Tamil Cinema News dot in.
மக்களிடையே தற்போது பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கும் விஷயம் என்னவென்றால் அது பிரபல தொலைக்காட்சியின் ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் நிகழ்ச்சி தான். இந்த நிகழ்ச்சியால் சமூக வலைதளங்களில் மிமிசுக்கு பஞ்சமில்லை. நாட்டிசன்கள் மிக பரபரப்பாக இயங்கி வருகின்றனர். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பல விதிமுறைகள் போட்டனர். அதில் முதல் அதில் முக்கியமான ஒன்று பிக் பாஸ் நிகழ்ச்சியில் உள்ளவர்கள் செல்போன், இன்டர்நெட் பயன்படுத்தக்கூடாது என்பதுதான். இருப்பினும் காயத்ரி ரகுமான், கணேஷ் வெங்கட்ராமன் ஆகியோர் ட்வீட் செய்தனர் என்று சமூக வலைதளங்களில் செய்தி பரவியது. அதே போல நடிகர் ஸ்ரீ மொபைல் பயன்படுத்துவது போல ஒரு போலியான புகைப்படம் கூட வந்தது. மேலும் இந்த நிகழ்ச்சியின் சமீபத்தில் நடிகர் ஸ்ரீ ஜூலி பேசும் வீடியோவை தவறாக சித்தரித்து சில கருத்துக்களையும் மிமிசுகளையும் இணையதளத்தில் உலா வந்தது. இந்த நிலையில் தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து முதல் நபராக நடிகர் ஸ்ரீ வெளியேறப்பட்டார். பிக் பாஸ் குடும்பத்தினர் அனைவரும் அவரை கட்டிப்பிடித்து நன்றி கூறி வழியனுப்பினர். இதைத் தொடர்ந்து நேற்று ஜூலியானாவை காதலிப்பதாக ஸ்ரீ ஃபேஸ்புக் பக்கத்தில் ஸ்டேட்டஸ் அப்டேட் செய்தார். ஆனால் சிறிது நேரத்தில் அது போலி ஃபேஸ்புக் பக்கம் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.